ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து காஞ்சிபுரம் தாண்டி நம்ம புதிய பூமி ஜெமினி பாலு அண்ணன் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். வேன் வந்து பீமா ஹோட்டலில் நிற்கிது, வாங்க போகலாம். சரிண்ணா, போயிட்டு வரமா? பாய் கடை சரி, பாய்ப்பா. வந்துட்டோம். இன்னும் வேன் வந்துட்டுருக்கு. வேன் ஏற்று வீடியோ போடுறோம்.
அப்பா மாதிரி உடம்பு வளர்த்துக்கோ, சரியா?
டேடி எம்ஜிஆர் தான் பண்ணுவார். டேடி சொல்லு டேடி, ஃபோட்டோ இல்லை வீடியோ.
அப்பா அப்படியா? எம்ஜிஆர் பிரவீன் என் பெயர்.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்க. இப்போ கடைசியில் இந்தியன் தாத்தா சேலஞ்ச் சாம்பியன் மாமாவுக்கு குடுமா குடுமா கமல் பாட்டு.
பண்ணிக்காங்க. ஆமாம் ஆமாம், thank you bye.
Okay, thank you.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா வேன் வந்துச்சு. வேனில் லக்கேஜ்லாம் ஏற்றி.
ஒயிட்டு கீழே உட்காந்துக்கிறாங்களா அவங்க?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவா அண்ணன், நம்ம வடிவேல் சேகர் அண்ணன் வேனில் கிளம்பிட்டோம்.
ஒயிட் தானே அது?
வாங்க போகலாம்.
என்னம்மா முறைக்கிறாங்க?
வேனு கிளம்பிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. வாங்க போய் டீ சாப்பிடுவோம். டீ போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். காப்பி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காஃபி சாப்பிடலாம். கருப்பட்டி காஃபி.
சேர்ந்துருக்கு வந்து.
அக்கா வந்து இனிப்பு பணியாரம் ஊற்றுறாங்க. ரெடி ஆயிடுச்சு பணியாரம், ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நான் பணியாரம் வாங்கியாச்சு. அண்ணா என்னங்கண்ணா? அண்ணா சிவண்ணா பணியாரம் சுட சுட போட்டிருக்காங்க.
Thanks thanks Senthil, எனக்கு ரொம்ப நன்றி.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பணியாரம் டீ காஃபிலாம் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு. எப்பயுமே அவர் தான் வாங்கி கொடுப்பாரு, எங்களை செலவு பண்ண விட மாட்டார். நல்ல ஒரு மனிதர் சிவாண்ணன். இந்தாங்கண்ணா பணியாரம்.
இங்கே சாப்பிட்றீங்களா? வாங்க சாப்பிடலாம்.
இன்னும் போயிட்டுருக்கோம்.
சொல்லு ப்ரோ, போயிட்டு வீட்டுக்கு.
பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு கிளம்புனோம். மணி 6 ஆயிடுச்சு. இன்னும் போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். அங்கே தான் ஸ்டேஜ். வேன் இங்கே நிற்கிது. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். நம்ம மணிஷ் மாமா இருக்கார். நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கு மாப்பிள்ள, நல்லா இருக்கு மாப்பிள்ள.
பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடியாக போகிறாங்க. முன்னாடி தான் ஸ்டேஜ். பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு ஸ்டேஜ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வடிவேல் சேகர் அண்ணா ரெடி ஆகிட்டார். ரஜினி முனிஸ் மாமாவும் ரெடி ஆகிட்டாங்க. எம்ஜிஆர் சிவானும் ரெடி ஆகிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா நாய்சேகர் கெட்டப்பில் இருக்கார். அப்புறம் நம்ம அண்ணா மாமா சொல்லுங்கள், என்ன கெட்டப் இப்போ?
வேட்டையன் வேட்டையன்
வேட்டையன் கெட்டப். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும், இருந்தாலும் சொல்கிறோம்.
அழகிய தமிழ் மகன். பார்த்தாலே தெரியுது, கொஞ்சத்தை வச்சு போகுது.
ஆமாம்,
ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு சார். சார் ஏன்னு சொல்லுங்க. ஒருவேளை என் புள்ளைய பாத்துட மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருந்த எனக்கு உங்க வில்லத்தனத்தால அவளை பாத்துக்கிறதே வேலையாயி போச்சு. அதனால நான் இவரை மன்னிக்கிறேன், நன்றி சொல்றேன்னு இங்கிலீஷ்ல சொல்றேன்.
Thanks a lot from bottom of the heart. கஷ்டமா இருக்கு பங்காளி,
பெருசா இருக்குடா.
சுருக்கிறேன்.
சுக் சுக் ஹார்ட் thanks. நெஞ்சார்ந்த நன்றிகள்டா. போலாம் சார். நல்லா யோசிச்சு என் பொண்ணு.
பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் கெட்டப் முடிச்சுட்டு good bad ugly getup ready ஆகிட்டேன். அப்புறம் வடிவேல் சேகரனும் ரெடி ஆகிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் தான் புதிய பூமி ஜெமினி பால் ஒன்று, அவரோட நிகழ்ச்சி தான் வந்திருக்கோம் நாங்கள். நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. முடிஞ்சு எல்லாருமே மேக்கப் கலைக்க ஆரம்பிச்சிட்டோம். வேறு லெவலில் போச்சு நிகழ்ச்சி. பசங்களும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த ஸ்டேஜில் தான் பர்ஃபார்ம் பண்ணோம். சரி வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ்லேருந்து மெயின் ரோடு வந்துட்டோம். மெயின் ரோடில் தான் சாப்பாடு. வந்துட்டோம், மெயின் ரோடு வந்துட்டோம். இங்கே தான் முருகன் ஹோட்டல்னு சொன்னாங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம டான்சர்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே தான் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸ்ரீவாரி பேக்கரியா முருகன் ஹோட்டல் பக்கத்தில். இதை பார்த்தீங்கன்னா முருகன் ஹோட்டல், முருகன் ஹோட்டல் வந்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். தோசை என்ன தோசைண்ணா இது?
இது ரவாண்ணா.
ரவா தோசையா? ஆமாம் மாமா, முனீஷ் மாமா சாப்பிட்றா போல.
பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரெடியாக இருக்குது.
சிவாண்ணா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெறும் தரையாக நக்கின்னு இருக்கா போல.
நம்ம ரஜினி முனிஸ் மாமா, எம்ஜிஆர் சிவானா. எம்ஜிஆர் சிவானா ரெண்டாவது தோசைக்கு வெயிட் பண்ணுறாரு.
சாஞ்சாரு சாப்பிட்டுட்டு இருக்கா போல.
நம்ம ரவா தோசை சாப்பிட்டுட்டு
ஆ சாப்பிடுங்க மாமா.
அவன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சேகர் அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
வடிவேல் சேகர் அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
பார்த்தீங்கன்னா தோசை சொல்லியிருக்கோம். வர வரைக்கும் இட்லி சாப்பிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இட்லி சாப்பிடலாம். அண்ணா சாப்பிட்டு வந்துட்டாரு. ஆமாம், ஹோட்டல் அட்ரஸ் சேகர் அண்ணா தான் ஃபோன் பண்ணி சொன்னார். சொல்லவே இல்லை. தோசையும் வந்துச்சு. தோசையும் சூப்பராக இருக்குது. டிஃபன் வந்து அருமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டோம் முருகன் ஹோட்டலில். செம்மையாக இருந்தது. இட்லி, தோசை, சாம்பார் சட்னிலாம் அருமையாக இருந்தது. எல்லாருமே பாராட்டினாங்க. உண்மையாக நல்லா இருக்குது. இப்போ வேன் வந்துச்சு, வாங்க கிளம்பலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம சேகரண்ணா ஃபுட்போர்டு வச்சுட்டு வராரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விடிகாலையில் 3:30 மணி ஆகுது. ஸ்ட்ரைட்டாக வடபழனி வந்துட்டோம். வேனில் கொண்டு வந்து அண்ணன் விட்டார். தேங்க்யூண்ணா. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.